தமிழ் ஆய்வகம் எனக்கு இவ்வளவு பெரிய சிறப்புகளை செய்திருக்கின்ற உள்ளமெல்லாம் நிறைந்திருக்கின்ற தமிழ் உள்ளங்களெல்லாம் பதிந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா தமிழ் இளவரசர் அவர்களே, அவருடைய இல்லத்தரசியார் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய தரந்தான தலைதாழ்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வந்து இவ்வளவு நேரம் எனக்காக செலவழித்து நேரம் பார்க்காமல் இருப்பதை அறிந்து நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மேடையிலே எனக்கு இன்னொரு பெருமையும் சேர்ந்திருக்கிறார். என்னுடைய உறவினர், என்னுடைய சொந்தக்காரர். நான் இங்கே அவர் வாழ்வது சிறப்பு என்று இருக்கிறார். ஐயா மாண்புமிகு நீதியரசர் அவர்களை நான் மனதார போற்றி வணங்கி பாராட்டுகிறேன். இந்த நிகழ்விலே கவிதை வாசித்தவர்களும் நம்முடைய மரியாதைக்குரிய கருணாநிதியை முழுமை கொண்டிருந்த முயற்சி முறையர்கள் ஐயா சுந்தரராஜன் ஐயா வர முடியாது வந்திருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய திருவாளர்கள். கவி என்றால் இவர்தான் கவிஞர், கவிஞர் என்றால் இவருக்கு தான் கவியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வகையிலே நம்முடைய
இல்ல, அதிகமா இங்கிலீஷ் பேசி
துரை வசந்தராசன் அவர்கள் தலைமையேற்று ஒரு கவியரங்கம் நடத்துகிறார் என்றால் கவிதை மொழி பொழியும், சாரங்கள் பொழியும், கவிதை விட அதாவது அத்தனை அர்த்தங்களும் புரிகின்ற வகையில எடுத்துரைக்கின்ற வகையில அருமையான கவி கவியரங்கத்தை இங்கே நடத்தினார்கள். கவிவாடிய பெருமக்கள் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். புலியூர் கேசிகன் இலக்கிய பேரவையினுடைய தலைவராக இருக்கின்ற காரணத்தினாலே அவர் வரவில்லை. என்னோட சில முப்பது ஆண்டுகளாக அவர் பணியிருக்கின்ற காரணத்தினாலே புலியூர் கேசிகன், அதாவது மறைமலை அடிகளுடைய வாரிசாக வந்திருக்கிற நம்முடைய கலைச்செல்வி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று பல்வேறுபட்டவர்கள் நம்முடைய திராவிட இயக்கத்திலிருந்து பல்வேறுபட்டவர்கள் மோகன்ராஜ் உள்ளிட்ட தமிழ் எம் ஆர் மாணிக்கம், நம்முடைய அயனாவரம் துரைராஜ் இந்த நிகழ்ச்சியை உலகெங்கும் பரவி கொண்டு பரப்பிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மரியாதைக்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார். உலகத்தில் உள்ள அத்தனை பேரும், அதாவது திராவிட இயக்கத்தில் உள்ள அத்தனை பேரும் இதை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். அந்த வகையில் அவர் அருமையான ஒரு காட்சியை காட்சியை எடுத்துக் கொண்டிருக்கிற தாமோதரன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு நிகழ்வுகளை இங்கு வந்திருக்கிற அனைவருக்கும் பெயரும் நான் குறிப்பிட வேண்டும். அது குறிப்பிட்டால் நேரம் ஆகிவிடும். அது குறிப்பிட்ட அனைவருமே நான் தங்கள் தாழ்வடைந்து வணங்கி உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் குஜராத் மாநிலத்திற்கு செல்வதற்கு காரணமாக இருந்த என்னை அனுப்பி வைத்த சூப்பர் இன்ஜினியர் என்று சொல்லப்படுகிற ஒரு பீடராக இருக்கிறார் ஞானமணி அவர்கள். குஜராத்துக்கு நான் போகும்போது சூப்பர் இன்ஜினியர் அவர் மாநகராட்சியில சூப்பர் இன்ஜினியர் எங்களை அனுப்பி வைத்தார். என்னோடு உறுதுணையாக குஜராத்திற்கு சென்று அங்கே பணி செய்வதற்கு உறுதுணை புரிந்த பெருமகனார் நம்முடைய நாராயணசாமி அவர்கள் குஜராத்துக்கு நேரடியாக வந்து பணியாற்றினார்கள். அது மட்டுமல்ல, சுனாமியும் அவரோடு இருவரும் சேர்ந்து பணியாற்றினார்கள். பெருமைக்குரியவர் வந்திருக்கிறார்கள். அதே போன்று உதவி வருவாய் அலுவலர் நம்முடைய நாராயணபாபு அவர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய இவர்களெல்லாம் நான் செய்த பணிக்கு உறுதுணையாக உறுதுணை புரிந்தவர்கள் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருக்கிற பெருமக்கள் அனைவருமே இங்கே வந்து என்னை வாழ்த்தி கவிதை பாடி நேரடியாக வாழ்த்த முடியாவிட்டாலும் இருக்கையிலிருந்து என்னை வாழ்த்தி எனக்கு இங்கே சால்வைகள் பொருத்தி மாலைகள் அணிவித்து எனக்கு சிறப்பு செய்த அனைவருக்குமே உங்கள் தாழ்வு தாழ்வு வணங்கி நன்றி சொல்கிறேன். ஐயா, நம்முடைய பெருமானார் சுந்தரராஜ் அவர்கள் வர முடியாதவர். நான் போன பலவே சொல்லும்போது வந்து வராது சார், ஏன்னா ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி அண்ணா நகர் அமைச்சர் கூட்டம் நடக்கும்போது விழுந்துட்டாரு. அது விழுந்து நடக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லையா நீ வராத பரவாயில்ல, இருந்தாலும் அவர் வந்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவருடைய மனைவி அம்மா வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு கீழே வந்து கீழே அவருடைய இடுப்பு எலும்பு விழுந்துச்சு. அது மருத்துவமனையில இருந்து அவங்க நேரடியாக தான் வந்திருக்காங்க. அவ்வளவு என்னுடைய என் மேல் இருக்கிற அன்பாக வந்திருக்கிறார்கள். அதே போன்று ராமலிங்கம் அவருடைய மகள் தேன்மொழி அவர்கள் வந்திருக்காங்க. அது பெருவாரியான சொல்ல முடியாது. நம்முடைய அதாவது என்னுடைய பெருமைக்குரிய ஐயா நம்முடைய மீனாட்சி சுந்தரம் அவர்கள் பெரியார் இதே போன்ற நிகழ்ச்சி பெரிய கேக்கு, அவ்வளவு பெரிய கேக்கு நான் பார்க்க அவ்வளவு பெரிய கேக்கு வெட்டி எனக்கு பெரியார் வந்து என்னுடைய பிறந்த நாள் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் அவருக்கு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பெருமகனார் எப்படி அவருடைய உருவம் பெருசாக இருக்கிறதோ அதே போல் நம்முடைய தமிழ் இளவரசன் அவர்கள் உள்ளம் பெரியது. இளவரசன் அமுதன் அவர்கள் ஒருவரை பாராட்டுவது என்றால் அவ்வளவு சிறப்புக்குரிய பாராட்டுக்கள் எல்லாம் அவர் செய்து வந்து வருகிறார். அவர் பல பல தமிழறிஞர்களை அவர்கள் முன்னெடுத்து செல்கின்ற விழாக்கள் அத்தனையுமே நாம் பார்த்திருக்கிறோம். நம்முடைய சிலம்பொலி செல்லப்பனார் அவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் அவர் நிகழ்ச்சி நடத்தி அவர் பாராட்டு தெரிவித்து அவர்கள் வாழ்த்து தெரிவித்து இதே போன்று மாலையும் மாலையும் அவர்களுக்கு அவர்கள் தலையில கீழெல்லாம் வைத்து பெருமை சேர்க்கின்ற பெருமானார் தான் நம்முடைய இளவரசர் அவர்கள். இவருக்கு உறுதுணையாக இருக்கின்றவர் நம்முடைய லீலாமா. லீலாமா வந்து வளர்ந்தவர் ஒவ்வொரு நேரமும் வந்து ஒரு சிறு துளி நேரங்களும் வீணடிக்கவே இல்லை, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது போன்ற ஒரு பெருமக்கள் இருக்கின்றதால் தான் நம் தமிழ் வாழ்கிறது, தமிழ் மக்கள் வாழ்கிறார்கள், தமிழ் புலவர்கள் கவிஞர்கள் வாழ்கிறார்கள் என்பதையெல்லாம் இங்கே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற நம்முடைய இளவரசருக்கு வந்து ஒரு சாதாரணமாக எனக்கு தொலைபேசியில் கூப்பிட்டார். என்னுடைய வீட்டில ஒரு துக்க நிகழ்வு ஏற்பட்டு விட்டது. என்னுடைய மனைவியுடைய அண்ணன் ஒரு நான்கு நாளுக்கு முன்பாக இறந்து விட்டார் பெங்களூரிலே. நான் அங்கே இருக்க வேண்டியதை நான் நேற்று தான் இந்த நிகழ்ச்சிக்காக உடனே அங்கிருந்து ஓடி ஓடோடி வந்தேன். காரணம், நம்முடைய அருமை இளவரசர் முதல்வர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஐயா நீங்க வராம இருக்கக்கூடாது, கண்டிப்பா வாங்க அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நேரமும் என்கிட்ட பேசும்போது அவ்வளவு ஒரு அருமையான வாழ்த்துக்களோடு கூறுகின்ற ஒரு பெருமக்கள் இங்கே இருக்கிறார்கள். அந்த பெருமக்களை பெருமக்கள் இருவரையுமே இளவரசர் வந்து லீலா அவர்கள் பன்னெடுங்காலம் வாழ் வாழ்கின்ற நான் அவரை வாழ்த்துகிறேன். நீங்கள் வாழ்ந்தால் அவர்கள் வாழ்வார்கள், நம்மோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று ஐயா மோகனாசுந்தர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் வந்து சிறப்பிச்சார்கள். வந்திருக்கிற பெருமக்கள் அத்தனை பேருமே ஒவ்வொரு பேரும் நான் சொல்லி, கண்ணையா அவர்கள், நம்முடைய கணேசன் அவர்கள், இது போன்ற பெருமக்கள் எல்லாம் வந்து வந்து என்னை வாழ்த்தியது எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருக்கிறது. என்னோடு இணைந்து அவ்வப்போது எல்லா நிகழ்ச்சியும் தலைமை போடுகின்ற நிலவு முத்துகிருஷ்ணன் அவர்கள் நான் யாராவது பேரை சொல்ல சொல்லவில்லை என்றால் அவர்களோடு மன்னித்தர வேண்டுகிறேன். நம்முடைய கிருபானந்த வாரியாருடைய வாரிசாக சிவகுமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவருடைய மகளோடு அவர்களுக்கு நான் வாழ்த்துகிறேன். மறைமலை அடிகளுடைய பெயர்த்தி நம்முடைய கலைச்செல்வி அவர்கள் மறைமலை அடிகளுக்கு மூன்று மனைவிகள். அந்த மூன்று மனைவிகள் மூன்றாவது மனைவியுடைய பையன் வந்திருக்கிறார்கள். அக்ஷயன் அவர் திரும்பி சரி பரவாயில்ல, அவர் வந்திருக்கிறார். இவர் அனைவருமே வந்து இங்கே அருமையான ஒரு நிகழ்ச்சியை இங்கே இங்கே உங்களுடைய நேரத்தையும் பார்க்காமல் அதற்கு வந்து என்னை வாழ்த்துவதற்கும் எல்லாத்துக்கும் மேலாக பல வேலைகள் இருந்தும் இந்த நிகழ்ச்சிக்கு கவியரங்கு முதற்கொண்டு இந்த விழா தொடங்குவதற்கு முன்பாக ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக வந்து வந்திருந்து நிகழ்ச்சி முழுவதுமாக கண்டுகளித்து இங்கே தன்னுடைய நேரத்தை வீணடித்த மாணவர்கள் நீதியரசர் அவர்களை நான் எப்போதும் அவரை போற்றுகிறேன், பாராட்டுகிறேன், வணங்குகிறேன். அவர் நீரோடி நீண்ட காலம் நலத்தோடும் நல்ல நலத்தோடும் நல்ல வளத்தோடும் அவர் வாழ்வாங்கு வாழ இந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்து உங்கள் அனைவருக்குமே என்னுடைய மீண்டும் மீண்டும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறும் நேரம். இத்தோடு இந்த நிகழ்வு நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.